மீன ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, அதேபோல் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற பாதுகாப்பான விஷயங்கள் என்ன, என்னென்ன விஷயங்களை நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மீன ராசிக்காரங்களுடைய இயல்பான குணாதிசயம் என்னென்னா, கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. படிப்பு என்றாலே மீன ராசிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா ஒரு படித்த மேதை என்ற வார்த்தைக்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் நம்முடைய மீனராசிக்காரங்க. எண்பது சதவீதம் நபர்கள் மீனராசிக்காரங்களில் படித்து டிகிரி வாங்கி ஒரு ஆசிரியராகவோ ஒரு பேங்க் டிபார்ட்மெண்ட்லேயோ அல்லது ஒரு எந்த நிறுவனத்தில் வேலை பார்த்தாலும் ஒரு பத்து பேருக்கு பாடம், அந்த நிறுவனம் சார்ந்த விஷயங்களை பத்து பேருக்கு பாடம் சொல்லி கொடுக்குற அளவுக்கு திறமையுடன் இருக்கக்கூடிய நபர்கள் தான் நம்மளுடைய மீனராசினியர்களாக இருப்பீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக மீனராசினியர்கள் இந்த மாதத்தில் என்னென்ன நன்மையெல்லாம் அடைய போகிறீங்க அப்படின்னா, உங்களுடைய கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான ஆற்றல் உண்டு. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கடன் வாங்கியிருந்தீங்க, அரசாங்கத்தில் போய் ஏதாவது ஒரு கடன் வாங்கியிருந்தீங்க, பேங்க் லோன் வாங்கியிருந்தீங்க, ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டக்கூடிய விஷயங்கள், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிக்கலில் இருக்கீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து மீண்டு வருவதற்கான சூழ்நிலை உண்டு. புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுத்தீங்கன்னா வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய புத்தி கூர்மை கொஞ்சம் அதிகமாகும். இன்னும் கொஞ்சம் எப்படி பண்ணால் எப்படி சமாளிக்கலாம், இதை எப்படி பண்ணால் சரியாகுமா, அதை எப்படி பண்ணால் சரியாகுமாங்கிறத கொஞ்சம் அதிகமாக யோசித்து நீங்கள் செயல்படக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் உண்டு. உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். கொஞ்சமாச்சும் வருமானம் அதிகரிச்சிச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் உண்டாக போகுது. பிரிந்த குடும்பங்கள், வேண்டாம் சண்டை போட்டு போன குடும்பங்கள், உனக்கு எனக்கு ஆகவே ஆகாதுன்னு சொல்லக்கூடிய உறவுகள் அத்தனையும் உங்களை தேடி வந்து பேசுவதற்கான சூழ்நிலை உருவாகுது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் என்னென்ன பிரச்சனையெல்லாம் நீங்கள் இப்போ சமாளித்து வந்தீங்களோ, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் கஷ்டப்பட்டு வந்தீங்களோ, அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு ஒரு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பெறக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கின்றன. பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் மூலமாக மகிழ்ச்சிகள் கிடைக்கும். ஏற்கனவே உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச குழந்தைகள் இருக்குன்னா உங்கள் குழந்தைகள் இனிமேல் உங்கள் பேச்சை கேட்பாங்க, உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுப்பாங்க. அதே இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லைங்க, ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான செயல்பாடுகள் உண்டு. நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த செயல்பாடுகள் செய்தாலும் உங்களுக்கான அங்கீகாரத்தை பெறக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் ஆற்றலுடன் உங்களுக்கு செயல்படுகின்றன. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. அப்போ பொருளாதாரத்திலும் மகிழ்ச்சி, குடும்பத்திலும் மகிழ்ச்சி, முன்னேற்றத்திலும் மகிழ்ச்சி என்ற செயல்பாடு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், நம்மளுடைய மீனராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், ஆகஸ்ட் மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, அரசாங்கத்துக்கு எதிராக எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. உங்களுடைய மேல் அதிகாரிகள் ஏதாவது உங்களுக்கு ஒரு இன்டிமேஷன் பண்ணுறாங்க, நீங்கள் தனியார் கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, அரசாங்கத்துறையில் வேலை பார்த்தாலும் சரி, மேல் அதிகாரிகள் உங்களுக்கு இந்த விஷயத்தை செய், இதை செய்யாதுன்னு சொன்னாங்கன்னா அதை நீங்கள் முற்றிலும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்கள்ட்ட போய் நீ விவாதம் பண்ணிங்கன்னா மாட்டிக்கிருவீங்க, அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யாம விட்டாலும் மாட்டிக்கிருவீங்க. அப்போ முடிஞ்ச அளவு நாசுக்க எந்த அளவுக்கு யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் செய்ய முடியுமோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அக்கம் பக்கத்தில் உள்ள நபர்களுடைய பேச்சை எக்காரணத்தை கொண்டு தலையில் எடுத்துக்கிறவே எடுத்துக்கிறாங்க, காதில் வாங்கவே வாங்காதீங்க. சரியா? தலையிலன்னாலும் மற்றவர்களுடைய பேச்சை என்ன பண்ணக்கூடாது, காதில் வாங்கவே கூடாது. ஏன்னா இங்கே ஏற்றுபவர்களும் தூற்றுபவர்களும் அதிகம். அப்போ நம்ம ஏறினா ஏற்றுவார்கள், கொஞ்சம் இறங்கிட்டோம்னா தூற்றுவார்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் இப்போ பயணம் செய்ய போகிறீங்க, காதலை சொல்லலாம்னு நினைக்கிங்க, காதலிடம் போய் எப்படியா சொல்லிடலாம்னு நினைக்கிங்கன்னா தயவு செய்து இந்த மாதம் அதற்கான மாதம் அல்ல. நீங்கள் சொல்லிவிட்டு ஏதாவது ஒரு விஷயங்களை கெட்ட பேர் வாங்கக்கூடிய சூழ்நிலை கோச்சார கிரகங்கள் கொடுத்துரும். ஸோ நிதானமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி உண்டு. நம்மளுடைய மீனராசி என்பவர்களுக்கு சனி பகவான் வக்கரமாகி உட்கார்ந்துருக்கனால ஒரே ஒரு விஷயந்தான் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், எதை செய்வதாக இருந்தாலும் இரண்டு முறை செய்யாமல் நிதானமாக செய்து முடித்து வெற்றி பெறக்கூடிய ஆற்றலை நீங்கள் செய்தீர்கள் என்றால் மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் மிக அற்புதமான ஒரு மாதமாக, சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை தற்போது பார்த்துருக்கோம். இந்த பொது பலன் என்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபது சதவீதம் உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றமும் ஏற்றமும் முன்னேற்றமும் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதை தாண்டி ஒரு எண்பது சதவீதம் எங்கே ஒளிஞ்சிருக்குன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் தான் இருக்குது. அப்போ உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக, கோச்சார கிரகங்களுடைய ரீதியாக மற்றும் தசாபுத்தி ரீதியாக, உங்களுடைய லக்ன ரீதியாக, தற்போது நடக்கும் சூட்சமங்கள் அடிப்படை ரீதியாக உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கம்பெனிலேருந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் தருவாங்க. அவங்க அட்டன் பண்ணி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்த பிறகு என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக என்ன பண்ண முடியும், தெளிவாக உங்களுக்கு நான் எடுத்துரைக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து. மறக்காமல் உங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம் பார்க்கணும், எதிர்காலத்தில் உள்ள பிரச்சனைகளெல்லாம் சரி செய்யணும், கடந்த காலத்தில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க. வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.